பழைய கடன்லாம் செட்டில் ஆகும். ரிஷபராசிக்கு பிஸ்னஸ் பண்ணுறச்ச இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. தொழிலில் கண்டிப்பாக அதிகமான டெஃபினட் சேஞ்ச் கிடைக்கக்கூடிய ராசி யாருன்னா ரிஷபம்.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் 2028 வரைக்கும் திமுறா சுற்றக்கூடிய ராசியில் ரிஷபம் வரும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றங்களை தரக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக 2025 ஆண்டு இருக்கும். எதை பற்றியும் நீங்கள் உண்மையிலேயே கவலைப்பட வேண்டாம். பணம் கைவரப்பெறக்கூடிய அமைப்பு, தொழில் நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு என ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே நல்லவைகளை செய்யக்கூடிய அருமையான ஆண்டாக 2025 ஆண்டு அமையுங்க.
வரக்கூடிய லாபம் பெரிதாக இருந்தாலும் பிச்சு பிச்சு லாபத்தை கொடுக்கும், ஒரே மொட்டா கொடுக்காது. தொழில் முன்னேற்றம், வீடு அமைகிறது, நிலம் அமைகிறது, ஃபேமிலி ஒன்று சேர்றது, குழந்தை பிராப்தம் கொடுப்பது, கல்யாணம் ஆகிறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
திருமணம் சம்பந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்கள் யாரெல்லாம் லவ் பண்ணுறாங்களோ அந்த 2025 அவங்களுக்கு ஒரு சக்ஸஸான ஒரு ஆண்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ரிஷபத்துக்கு வந்து இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், தொழில் மாற்றமெல்லாம் ஏற்படும். ரிஷபத்துக்கு வந்து எப்பயுமே காளி வழிபாடு, உக்கர தெய்வ வழிபாடெல்லாம் ரொம்ப நல்லது. காது மூக்கு தொண்டை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ரிஷபத்துக்கு கண்டிப்பாக என்னன்னா, என்ன ஆனாலும் சரி, ஒரு நாள் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து இந்த சின்ன ரொம்ப நாளாக உபத்திரம் கொடுத்த இந்த பல்லோ காலோ இந்த பைல்ஸ் ப்ராப்ளமோ ஏதாவது ஒன்று ரெக்கவர் ஆகிட்டு ஜம்முன்னு வீட்டுக்கு வர மாதிரி ஆகிடும். பழைய கடன்லாம் செட்டில் ஆகும். அதனால் புது கடன் வந்து வட்டிக்கெல்லாம் நல்லா கம்மியாகி பேங்க் வட்டியெல்லாம் கிடைக்கும். ரிஷபராசிக்கு பிஸ்னஸ் பண்ணுறச்ச இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. அதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். திடீர்னு சாதாரண ரிஷபராசிக்காரங்க சின்ன பசங்களாம் இருப்பாங்க, இல்லை சின்ன பொண்ணுங்க இருக்கும். திடீர்னு அவங்க எடுத்துன்னு வர ப்ராஜெக்ட்டுக்கு ஃபாரின்லேருந்தே ஃபண்டு வந்துடும். திடீர்னு பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னா தேடி பார்த்துடலாம், இந்த வருஷம் ரிஷபம் தான். ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பெரிய சக்ஸஸ் வரும். வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசிக்கணும். அதே போல் ரிஷபராசிக்காரங்க பொலிட்டிக்கலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா வரும். தொழிலில் கண்டிப்பாக அதிகமான டெஃபினட் சேஞ்ச் கிடைக்கக்கூடிய ராசி யாருன்னா ரிஷபம். சனி வந்து 11th ஹவுஸ்க்கு வராரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் 2028 வரைக்கும் திமுறா சுற்றக்கூடிய ராசியில் ரிஷபம் வரும்.
அதனால் எல்லா லெவல்லையும் நல்லா வரும். 2025 வரைக்கும் ப்ராஜெக்ட் போடாமல் 28 வரைக்கும் ப்ராஜெக்ட் போட்டுக்கலாம். ஏன்னா சனி 11ல் வரைச்ச 27.5 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். பகைமை கொடுத்து இந்த குரு வெளியில் போகிறார். அதனால் தொழில்களெல்லாம் மாற்றி தான் கொடுப்பார் குரு போகிறச்சு. அதே போல் வந்து நான் சொன்ன மாதிரி மரண பயம் போயிடும். இவங்கனால யாருக்காவது மரண பயம் வராமல் இருந்தால் சரி, அந்த அளவுக்கு நல்லா டெவலப்மெண்ட்லாம் ஆகும். அடுத்தது வந்து ரிஷபத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய அற்புதம் வந்து இந்த தடைப்பட்டு இந்த வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, 2 ரூம் இருக்குது இன்னொரு ரூம் போடலாம், இதெல்லாம் ரொம்ப நாளாக போட்டிருப்பாங்க. அந்த ப்ராஜெக்ட்லாம் கிளிக் ஆகிடும். பெரிய லெவலுக்கு ரிஸ்க் எடுக்கக்கூடிய அமைப்பு ரிஷபத்துக்கு ஏற்படும். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்துக்கணும். மே மாதத்துக்குள்ளே முழு செக்கப் பண்ணிக்கணும். காது மூக்கு தொண்டை 30 வயசான ரிஷபராசிக்காரங்க ஒரு வாட்டி மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கினா ரொம்ப நல்லது நடக்கும். 10ல் இருக்கக்கூடிய ராகு திடீர்னு பண வரவுலாம் கொடுப்பாரு. ஸோ எல்லா லெவல்லையும் கொஞ்சம் நல்ல வருஷமாக தான் 28 வரைக்குமே இருக்குது.
ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றங்களை தரக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக 2025ஆம் ஆண்டு இருக்கும். எதை பற்றியும் நீங்கள் உண்மையிலேயே கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் இந்த வருஷம் பெயர்ச்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. 11ஆம் இடத்துல இப்போது இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் 10ஆம் இடத்திற்கு மாறுகிறார்கள் என்றாலும் கூட உங்களுடைய ராஜயோகாதிபதி கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 11ஆம் இடத்திற்கு லாபஸ்தானத்துக்கு போறார். எடுத்த எடுப்பிலேயே ஒரு நல்ல லாபங்களை ஜனவரி மாதத்திலிருந்தே நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மே மாதம் குரு பகவான் இப்போது உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடியவர் 2ஆம் இடத்திற்கு மாறுகிறார். அப்போ 2 11ஆம் இடங்கள், அதாவது லாபத்தையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த 2 கிரகங்கள், 2 இடங்கள் வருடாந்திர கிரகங்களின் மூலமாக அருமையான அமைப்பு இருக்கிறதுனால மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துக்கு நான் 80 மார்க் கொடுப்பேன். பாஸ் மார்க்கே 40 தானுங்களே, 80 மார்க்ன்ற போது நல்ல பலன்கள் இல்லையா? அப்போ 11ஆம் இடத்து சனி எதிலும் லாபம், வெற்றி, போட்டிகளில் அத்தனை அமைப்புகளையும் உங்களை முன்னணியில் நிற்க வைக்கக்கூடிய தன்மை. வியாபார பெருமக்களுக்கு எல்லாம் லாபம், எல்லா விதத்திலையும் ஒரு டபுள் பங்கு எல்லாமே நல்ல விதமாக நடக்கக்கூடிய அமைப்பு. விவசாய பெருமக்களுக்கு மிகப்பெரிய யோக அமைப்புகள், இளைய பருவத்தினர் அனைவருக்குமே வேலை தொழில் அமைப்புகளை நல்லவைகள் நடக்கக்கூடிய எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல ஆண்டாக 2025ஆம் ஆண்டு இருக்குங்க. மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் மாறுகிறார். அப்போ அந்த குரு பகவான் மாறும்போது என்ன பலன்களை செய்வார்னா, குடும்பம், குட்டி போன்ற அமைப்புகள், அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய தன்மைகள், ஏற்கனவே திருமணமாகி பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு அதிலிருந்து சமாதானமாகக்கூடிய தன்மைகள், நல்ல வேலை கிடைக்கிறது, நல்ல தொழில் அமைகிறது, கையில் காசு இருக்கிறது, நல்ல வேலை கிடைக்கிறதுனா என்ன, சம்பளம் ஒழுங்காக வருதுன்னு அர்த்தம். நல்ல தொழில் அமைகிறதுனா வருமானம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது நல்ல வருமானத்தை கொடுப்பார், நல்ல வாக்குப்படிதத்தை கொடுப்பார், நல்ல குடும்ப அமைப்புகளை அமைத்து கொடுப்பார் என்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா நிலைகளிலையும் சூப்பராக இருக்கக்கூடிய அருமையான ஆண்டாக இந்த ஆண்டு அமையுங்க. நல்லதை வந்து சுருக்கமாக சொன்னாலே போகிறோம், கெட்டதை தான் கொஞ்சம் விரித்து சொல்லணும். ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தில் சனி, 2ஆம் இடத்தில் குரு என்பது 2025ஆம் ஆண்டு முழுவதுமாகவே இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ராசிநாதனும் மற்ற யோக கிரகங்கள்னு சொன்னால் சுக்கிரனும் புதனும் தான் மாத கிரகங்களாக அவர்கள் ஆகி விடுகிறார்கள். மாத ஆரம்பத்திலேயே, வருஷ ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா உச்சம் என்கின்ற நிலைமையில சுக்கிரன் கொஞ்சம் நல்ல நிலைமையில தான் இருப்பார். ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல குடும்பத்தில் மங்கள காரியங்கள், மங்கள விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை, மனம் அமைதியாக இருக்கக்கூடிய சூழல், பணம் கைவரப்பெறக்கூடிய அமைப்பு, தொழில் நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு என ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே நல்லவைகளை செய்யக்கூடிய அருமையான ஆண்டாக 2025ஆம் ஆண்டு அமையுங்க.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி 2025லேருந்து 7 வரைக்கும் என்ன பண்ண போறது? காலபுருஷனுக்கு 12ஆம் வீடுனா ரிஷபத்திலிருந்து பார்க்கும்பொழுது 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு சனி போகிறார். வரக்கூடிய லாபம் பெரிதாக இருந்தாலும் பிச்சு பிச்சு லாபத்தை கொடுக்கும், ஒரே முட்டா கொடுக்காது. 1 லட்ச ரூபா வர வேண்டிய இடத்துல பார்த்தீங்கன்னா லாபம் வரும். எப்படின்னா 2000 ரூபா லாபம், 3000 ரூபா லாபம், இப்படி குட்டி குட்டி லாபங்கள் வரும். ஆனால் அந்த லாபம் எல்லாமே ஒன்று சேர்க்கும் பொழுது சனி போகும்போது பெரிய லாபத்தை கொடுத்து விட்டு செல்வார். இதில் என்ன பிரச்சனை பண்ணுன்னா, 11ஆம் இடம்னா லாபஸ்தானம், மூத்தவங்க மூலியமா நிறைய சண்டை சச்சரவு குழப்பங்கள் வரும். ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வரும். அதே மாதிரி ஏதாவது அதாவது பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுலலாம் பெரிய சிக்கல், தேவையில்லாத இஷ்யூஸ்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். சனி போய் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காரும் பொழுது உடம்புல விட்டமின் டெஃபிஷியன்சிஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், இரும்பு சத்து குறைபாடுகள் கொடுக்கும், அதெல்லாம் ஏற்றணும். அப்போ என்ன பண்ணலாம்? இந்த காலகட்டங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி நடக்கும். அதாவது யாருடைய ஹெல்ப்பு வேண்டாம், நான் தன்னிகராக நானே உழைக்கிறேன், நானே மேலே வரேன் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தை கொடுக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டாக அந்த சனி 11ஆம் இடத்துக்கு போகும்போது தான் ஒரு கட்சியில் சேர்றது, ஒரு கூட்டணியில் ஒரு விஷயம் பண்ணுறது, ஃப்ரான்ச்சைசி, கன்சல்டன்சி, ஏஜென்சி, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் இந்த தொழிலுக்கு இறங்குவாங்க, நான் பண்ணுறேன்னு. அந்த மாதிரி இறங்குறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. 2-3 பேர் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில்கள்லாம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும், பார்ட்னர்ஷிப்லாம் உடையும், இந்த மாதிரி நடக்கும். ஆனால் இதில் பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயம் என்னென்னா, அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி லக்னம் 5, 9ங்கக்கூடிய முக்கியமான திரிகோணத்தின் மேலே பார்வை விடுகிறது. ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த காலகட்டங்களில் சனி பார்வை விடுகிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெயின் அதிகமாக இருக்கும். ஆனால் லைஃப் செட்டில் ஆகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். எதுக்காக நீங்கள் எவ்வளோ உழைச்சுன்னு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக ஊதியம் கிடைக்கும். இன்னொன்று, இந்த திரிகோணம் பார்க்கும் பொழுது 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கும் பொழுது யாருக்கு ஜாதகத்தில் அதாவது மீனத்துக்கு பொதுவாக சனி வரும் பொழுது விருச்சிகத்திலும் கடகத்திலும் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாய் குரு எங்க இருந்தாலும் பரவாயில்ல, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் குரு, ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் சுக்கிரன் இருக்கிறதோ அவர்களுக்கு தொழில் முன்னேற்றம், வீடு அமைகிறது, நிலம் அமைகிறது, ஃபேமிலி ஒன்று சேர்றது, குழந்தை பிராப்தம் கொடுப்பது, கல்யாணம் ஆகிறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இது தனி மனித ஜாதகத்தின் மேல டிபெண்ட். பொதுவாக சொல்லும் பொழுது 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி என்னன்னா ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு நல்ல தூக்கி கொடுப்பார். நிறைய பெரிய தொழில் பண்றாங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடு செய்ய வைப்பார். இருக்கக்கூடிய பணத்தை கொஞ்சம் காலி பண்ண வைப்பார். பெரிய கடனாக வாங்க வைப்பார். எப்படின்னா ஒட்டு மொத்தமாக 4-5 கடன் 4-5 இடத்துல வந்து வட்டிக்கு வாங்கி திருப்பி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு பெரிய கடன் கிடச்சி அதை கொண்டு போய் ரிலீஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி வரும். இது நடக்கும். ஆனால் ஃபேமிலிக்குள்ள, நண்பர்களுக்குள்ள, உறவினர்களுக்குள்ள கண்டிப்பாக பிரச்சனைகள் கொடுக்கும். லாபஸ்தானத்தில் சனி உட்காரும் பொழுது சின்ன கல்லாக பார்த்துக்கணும், பெத்த லாபமாக பார்க்கக்கூடாது. அதுதான் சிம்பிளான சொல்யூஷன். உடம்பு சம்மந்தப்பட்டது, அப்பா ட்ராவல் பண்ணும் பொழுது பார்த்துக்கணும். அதே மாதிரி குழந்தைகளுடைய ஹெல்த் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேருக்கு கால் முட்டிகளில் பிரச்சனை கொடுக்கலாம். இந்த மாதிரி டைம் தான் வந்து கால் முட்டி லிகமெண்ட் பிரச்சனைலாம் வரும். சில பேர் மூட்டு அறுவை சிகிச்சைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நடக்கும். அதனால் கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்கிறது நல்லது. இது என்ன பண்ணுறாருன்னா சந்தோஷம் கொடுக்குறாருன்னு கேட்டால் கம்மி, பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் கொடுத்துட்டுருக்கார். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது 70, பொருளாதார ஏற்றம் 95. நீங்கள் என்ன பண்ணணும், கும்பகோணத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய ஒரு கோவில், ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ராஜர் சோழன் மாதிரி அவரும் ஒரு ராஜா. அந்த வியாசராஜுடைய மடத்திற்கான தீர்த்தர்னு சொல்லுவோம், சுவாமிஜிகள்னு சொல்லுவோம், ஜெகநாத தீர்த்தர்னு சொல்லுவோம். அவருடைய சன்னிதானம் இப்போ கட்டப்பட்டு உள்ளது, அதாவது இந்த அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கிறது. அங்கே உங்களால் எவ்வளோ முடியுதோ அதுக்கு மடம் கட்டக்கூடிய, கோவில்கள் கட்டக்கூடிய இடத்துக்கு நீங்கள் தானம் பண்ணுறது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். பெரிய ஒரு ஃபினான்ஷியல் பிளாக்ஸை வந்து உங்களுக்கு உடச்சி கொடுக்கும். பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நிலைமைகள் உங்களுக்கு நடக்கும்.
ரிஷப ராசி அப்படின்னாலே ரிஷபம்னாலே வந்து சுக்கிரனோட வீடு. ஸோ வந்து சுக்கிரனாலே அழகு, இந்த காஸ்மெட்டிக்ஸு, அதுவும் இப்போ இருக்கக்கூடியதில் வந்து ஏஸ்தட்டிக் ப்ராடக்ட்டு, காஸ்மெட்டாலஜி. ஸோ இந்த வருஷம் 2025 ரிஷபராசிக்காரர்கள் இன்னும் அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அதுக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க. இத்தனை நாள் வந்து கடனை வாங்கியாச்சு போய் அந்த அழகு பண்ணிட்டு வரணும்னு நினைப்பாங்க. இந்த வருஷம் வந்து கடன் வாங்காமல் வருமானம் வரும், அதுக்கு தகுந்த ஒரு அழகுக்கு சார்ந்த விஷயத்துகளும் அவங்க வந்து செலவு பண்ணுவாங்க. அடுத்தது என்னங்க, நம்ம லைஃப் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இப்போது ஒரு பெண்ணாக நம்ம நினச்சி பார்க்குறது, அடுத்தது ஒரு கேரியர் க்ரோத் ஆகட்டும், ஃபேமிலி ஆகட்டும், எக்கனாமிக் க்ரோத்து, நம்ம இவர் சார் சொன்ன மாதிரி பிரித்து அரசியல்வாதிகளுக்கு எப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து இந்த மேஷத்தை விட நம்ம கம்பேர் பண்ணும்போது ரிஷபத்துக்கு இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு அருமையான ஆண்டாக தான் இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி அதுக்கான ஒரு பார்வைகளாகட்டும், நம்ம வந்து இப்போ பெயர்ச்சிகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வருட காலங்கள் 4 பெயர்ச்சியும் தொட்டு தொட்டு வருது, உங்களுக்கு ஒரு பெரிய கேப் இல்லாமல் வருது. ஸோ வந்து இந்த சனி பெயர்ச்சியை கண்டு இப்போ இவர் வந்து மேஷத்துக்கே பயப்பட வேணாம்னு சொல்லிட்டாரு. உண்மையும் அதுதான் உங்களுக்கு. ஏன்னா சனி வந்து ஒரு உச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமும், அப்படி வந்து மேஷத்துக்கு 7.5 வரும்போதே சனியை கண்டு பயப்பட வேணாம்னு சொல்லும்போது ரிஷபத்துக்கு நீங்கள் வந்து திரும்பி கூட பார்க்க வேண்டாம் அதை பற்றி, ரைட்டுங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த 2025 அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து உங்களுக்கு உத்தியோகம் செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. திருமணம் சம்மந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்கள் யாரெல்லாம் லவ் பண்ணுறாங்களோ அந்த 2025 அவங்களுக்கு ஒரு சக்ஸஸான ஒரு ஆண்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோபம் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ரிஷபத்துக்கு பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோப குணங்கள் அப்படிங்கிறது குறைவு தான் உங்களுக்கு.
ஓகே.
இருந்தாலும் 2025 உங்களுக்கு செவ்வாயோட ஆதிக்கமாக வரதுனால அந்த கொஞ்சம் உஷ்ணங்கள் உடம்புல ஜாஸ்தி வரும். அதனால் அந்த கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு தன்மையாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் சரி, உங்களுக்கு உங்களோட ஹெல்த்து வெல்த்து ரெண்டு வகையிலுமே நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த 2025 அப்படிங்கிறது கொடுக்குதுங்க.
படிப்பு இது சம்பந்தமா எப்படி இருக்குங்க?
படிப்பு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வந்து வருடத்திலே வந்துட்டு எந்த ஒரு பாதிப்புகளும் கிடையாது ரிஷபத்துக்கு. அதனால் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் குழந்தைங்களுக்கு ஏதாவது அப்ராட் ஸ்டடீஸ் போகணும் அப்படின்னா கூட கடல் தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்துட்டு இந்த 2025 ஆண்டுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பராக தான் இருக்கும். வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், நான் அப்ராடில் போய் நான் ஸ்டடீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு குழந்தைங்களுக்காகட்டும் பெற்றோர்களுக்காகட்டும், உங்களுக்கு இப்போ ஒரு வீட்டில் வந்துட்டு பெற்றோர்கள் ரிஷபராசியாக இருக்கிறாங்கன்னு வைங்களேன், தன்னோட குழந்தையை இந்த வருடம் கட்டாயமாக வெளிநாட்டுக்கு போகிறோம், இவ்வளோ நம்ம எக்ஸ்பென்ஸ் ஆகும், நம்ம ஓவர்சீஸில் படிக்க வைக்கிறோம் அப்படிங்கிற கவலைகள் வேண்டாம். இந்த வருட காலம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு வருஷ காலமாக இருக்கும். பெற்றோர்களுக்கு பணம் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக குழந்தைய படிக்க வச்சுருவோம் இல்லைங்களா? ஸோ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் கவலைப்பட வேண்டாம். படிப்பு விஷயத்துக்கு வந்துட்டு எந்த ஒரு தடையும் தாமதமும் இல்லாமல் இந்த 2025 அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சூப்பரான அற்புதமான ஒரு ஆண்டாவே கண்டிப்பாக இருக்கும்.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.